மாற்றமே தங்கிய குருநாதர் அவர்களே பொதுமக்களே எனக்கு மன்னராட்சி என்றாலே பிடிப்பதில்லை இனி யாரும் பரம்பரை பாதியை கொண்டாட கூடாது மக்களை அடிமையாக நடத்தவே முடியாது நடத்த கூடாது இனிமேல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவன் தான் நாட்டுக்கு தலைவன் என்ன குருநாதர் இனிக்கு இனிக்கு பேசிவிட்டால் மட்டும் போதாது இறங்க வேண்டும் மற்றவர்கள் பின்பற்றுவதற்காக நானே முதலில் செய்து காட்ட விரும்புகிறேன் வேலை செய்ய முடியாத வயோதிகர்களுக்காகவும் குருடு முடம் போன்றவர்களின் வாழ்வுக்காகவும் வேலை இல்லாத திண்டாட்டத்தை ஒழிக்க தொழில் நிலையங்கள் அமைப்பதற்காகவும் பள்ளிகள் கட்டுவதற்காகவும் ஏழைகளுக்கு எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ அதை செய்வதுதான் எனது முதல் வேலை முன்பிருந்தவர் நேற்று இல்லை நேற்று இருந்தவர் இன்று இல்லை இன்றிருப்பவர் நகளை மனிதன் வாங்க கொடுத்ததெல்லாம் கொடுத்தார் அவன் யாருக்காக கொடுத்தார் கொடுத்தது கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தா பகுத்தறிவு சிறந்ததெல்லாம் கேள்விகள் உரிமைகளை பெறுவதெல்லாம் மாலை நிலாயே என்றால் வெளிச்சந்தர மறுத்திடுமா உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்து